அமர்தா, என்ன இது விளக்கு வைக்கிற நேரத்தில் அழுதுகிட்டு இருக்க? ஆ?
அண்ணாவை நினைச்சுட்டு வீட்டை விட்டு வெளிதாண்டி பனிரெண்டு வருஷங்களாச்சு. இதுவரை ஒரு தகவலும் இல்லை.
இப்போ அதுக்கு என்ன பண்ணுங்கிற?
நம்ம சேகரும் பெரியவன் ஆயிட்டான். செல்வி இருந்தா இப்போ
கல்யாணம் பண்ணி கண் குளிர பார்க்கலாங்கிற. வாஸ்தவம் தான். சதானந்தத்தினுடைய தலையெழுத்து தான் சரியா இல்லையே.
ம், எழுந்துரு. இவ்வளவு சீக்கிரமா களைச்சிட்ட. ம்.
போதும் வீரா, வா, எழுந்து போடி.
என்னம்மா? ஐயோ, கால்ல ரத்தமா இருக்க. இரமா இரமா இரு இரு இருமா இரமா இரு.
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும். ஐயா பைசா போடுங்க ஐயா, ஐயாமார்களே, கனவான்களே, பைசா போடுங்க ஐயா, பைசா போடுங்க. ஆ அப்படி நோட்டா வீசுங்க ஐயா, கனவான்களே, நோட்டா வீசுங்க ஐயா, ரூபாயா போடுங்க, ரூபாயா போடுங்க ஐயா. சலாம் அலைக்கும்.
என்ன தம்பி குதிரை திரும்புது?
குதிரை மட்டும் இல்ல ஜக்கா, என் மனசே திரும்புது.
தம்பி மனச குரங்குன்னு சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் கட்டி போட்டு வைக்கணும்.
கட்டையும் மீறுது ஜக்கா.
தம்பி தம்பி எங்க
ஜக்கா பாத்தியா?
பாத்தியாவா? அது வியாழக்கிழமை தர்காவில் ஓதுறது இல்ல.
அட அது இல்லப்பா, அந்த பொண்ணை பாத்தியா?
பொண்ணையா பாரு, என்ன அழகு.
அந்த மாதிரி அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை ஜக்கா.
அடா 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 அடா, அவ ஆட்டம், அவ அப்படி கையை அப்படி தூக்கி இந்த கையை அப்படி வச்சுக்கிட்டு டண்டடக்கா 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 டண்டடக்கா.
அட நீ யாரப்பா சொல்ற?
அந்த கொட்டடிச்சாலே அந்த பொம்பளை.
சே சே சே, என் பக்கத்துல வந்து நின்னு டான்ஸ் ஆடினாலே அந்த பொண்ணை சொன்னா.
அதை நான் பார்க்கல, நான் கொட்டையே பார்த்துட்டு நின்னேன்.
ஜக்கா, தந்தத்துல கடைஞ்செடுத்த பதுமை உயிர் பெற்று வந்த மாதிரி. ஜக்கா, நான் அவளை எப்படியாவது பார்க்கணும், அவளோட ஒரு வார்த்தையாவது பேசணுமே.
பேசணுமா? நல்லா இருக்கு.
ஏன்?
குடி முழுகி போச்சு. நம்ம குடும்ப கௌரவம் என்ன? ஐயாவுக்கு இந்த சங்கதி தெரிஞ்சா என்ன ஆகிறது? நாம ஆஹா
பரவாயில்ல ஜக்கா, எப்படியாவது நீ இந்த உதவி எனக்கு செய்யணும். ஏன்பா பேசாம இருக்க?
சரி, உங்க நோக்கம். ஆனா போய் நான் எங்க இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துடுறேன். ஆனா பேசுறதோட நிறுத்திக்கணும்.
சரி, ஓ நோக்கம்.
அம்மா கொஞ்சம் குடிக்க தண்ணி ஊத்துங்க.
ம் ஏன் உனக்கு என்ன பைத்தியமா?
ஒண்ணும் இல்ல, ஊத்துங்கம்மா.
ஏய், வாய்க்கால எவ்வளவு தண்ணி ஓடுத, குடத்துல இருக்க தண்ணியை கேக்குறீங்க?
குடத்துல இருந்தா குளிர்ந்து இருக்கும் பாருங்க, அதுக்குதான்.
தள்ளியா?
கொஞ்சம் ஊத்துங்கம்மா, ஊத்துங்கம்மா.
இது என்னடா இது சனியா இருக்குது?
அண்ணா ஆ
ம்
ம் அம்மா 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 கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டு போங்க.
நீ தொட்டியில தண்ணி குடிக்கிற ஜென்மம் போல இருக்கு.
அந்த ஜென்மங்கள் தான் இப்ப சௌக்கியமா வாழுது.
நல்லா சொன்னையா. அதுலயும் எங்க ஜென்மம் இருக்க கன்றாவி தெரு தெருவா போய் கூத்தாடுறதும், கண்டவன் எல்லாம் ஈன்னு பார்த்துட்டு பல்ல இழிக்கிறதும், பிச்சைக்காரங்க மாதிரி ஒவ்வொருத்தங்கிட்டையா ஐயா ஐயான்னு கையேந்திரதும் நல்ல ஜென்மம்.
அதத்தான் நான் வந்து பார்த்தேனே.
ஆஹா, நீ பாக்குறதான் நானும் கவனிச்சனே, அதனாலதான் உன்னோட பேசுறேன்.
அப்படியா அப்படியா?
ம் ம் வா.
அப்படி கொஞ்சம் உட்கார்ந்து பேசுவோமா?
என்னம்மா போற? உட்கார்ந்து பேசலாம். நீ
என்னய்யா பேச போற?
அன்னைக்கு அடிச்சுத அந்த பொண்ணு யாரு?
ம், அது ஒரு கன்றாவி, அப்பா அம்மா இல்லாத அனாதை, எங்கிட்டு முழிக்குது.
என்ன அவ பேரு?
ம், சுந்தரி.
அவளை பார்க்க முடியுமா?
அதான் தெரு பாக்குறீங்களே.
அப்படி இல்ல, தனியா பார்க்க முடியுமா?
தனியா பாக்கலாம், ஆனா முதுகு கொஞ்சம் அகலமா இருக்கணும்.
முதுகா?
ம், அகலமா இருக்கணும்.
எதுக்கு முதுகு? ஓ புரிஞ்சிடுச்சு. நானு அவளை பார்க்க ஒண்ணும் ஆசைப்படல, சும்மா கேட்டேன். உன் அழகுக்கு நகராகுமா? உன் கால் தூசி பெறுவாளாவா? அடா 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 அடா, அன்னைக்கு நீ அந்த சாயங்கால வேலையில அந்த மஞ்ச வெயில் உன் மேல பட்டு உன் தங்க நிறம் ஜகஜகா ஜகஜகான்னு வீச, அந்த கொட்டை முன்னால வச்சு அதை அடிக்கிறதுக்கு நீ கையெடுத்து அப்படி உன் கை வளைவும் உன் உடம்பு நிறைவும்.
இவ்வளவு அழகா நானு?
இல்லையா?
அழகு இருந்து என்ன பண்றது, அதிர்ஷ்டம் வேணுமே.
என்ன அதிர்ஷ்டம்? இந்த சுந்தரி ஒருத்தி டான்ஸ் ஆடுறா, எல்லாரும் அவளை சுத்தி சுத்தி பாக்குறாங்க, அது ஒரு அதிர்ஷ்டம் நினைச்சா?
அது அவளுக்கு அதிர்ஷ்டமா? அவ படுற கஷ்டம் அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
என்ன?
அங்க வீரன்னு ஒருத்தன் இருக்கான்.
அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா?
அட இல்லையா, அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றதும் இவ மாட்டேங்கிறதும் ஏன் கேக்குற?
என்னடா பெண்ணு நாட்டியம், என்னடா இதெல்லாம்?
இல்ல இல்லம்மா, நம்ம தெருக்கோடியில ரெண்டு பொண்ணுங்க ஒரே அமக்கலாம், ஒரே டான்ஸ், ஆட்டமும் பாட்டமும். ஆஹா, இத பாருங்க. ஆடி பாடி ஓடி ஆடும் அழகை பாருங்க, ஆட்டாத்து சும்மா போனா நல்லா இல்லைங்க.
காலேஜ் லீவ் வந்தாலும் வந்தது, துரை காலையில குதிரையில ஏறினாருன்னா எப்ப இறங்குவாருன்னு தெரிய மாட்டேங்குதே.
என்னங்க நீங்க அவனை கண்டாலே இப்படி சீறி விடுறீங்க? அவனுக்கு அது பொழுதுபோக்கு.
ம், அவன் அரட்டை கண்டு ஆனந்திக்கிறதுல உனக்கு ஒரு பொழுதுபோக்கு.
சுந்தரி, சுந்தரி அப்படியே தத்ரூபமா இருக்கு. என்னக்கா? இல்ல, சீதை ராமரை நினைச்சுக்கிட்டு இப்படிதான் அசோகவனத்துல உட்கார்ந்து இருந்தாளாம் அப்படின்னு கதையில படிச்சிருக்கேன். ஆமா, நீ எந்த ராமரை நினைச்சுக்கிட்டு இப்படி உட்கார்ந்துருக்க? போக்கா. உம் சுந்தரி, என் பேர் என்ன? சொக்கி அக்கா. இந்த சொக்கிய நீ மக்காக்க பாக்குற. மடி, நான் ஒண்ணும் கொக்கு இல்ல, எனக்கு பல மடி இருக்கு. சுந்தரி, நித்தில இருந்து ஒரு மாதிரியா இருக்க, நிஜத்தை சொல்லு. இத இப்படி திங்கப்படாது.
இந்தா, இப்படி திங்கணும். ஒண்ணும் இல்லையா? ம், அப்போ நேத்துக்கு ஆடும்போது ஏன் தாளம் தவறி ஆடுனேன்?
அத சொல்ல எனக்கு வெக்கமா இருக்குக்கா.
ம், என்கிட்ட என்ன வைக்கம்? சும்மா சொல்லு,
வந்து வந்து
சும்மா சொல்லுமா.
நேத்து ஆடும்போது ஒரு ஆள் வந்தாரே, அவரை பாத்தியாக்கா நீ?
ம், பார்த்தனே, கோமாளி தொப்பி வச்சுக்கிட்டு பாதி மீச வச்சுக்கிட்டு வந்தாரு அவர் தானே?
அவர் இல்லக்கா, குதிரை மேல இருந்தாரே அவரை சொல்றேன்.
ம், எம்மாடி.
அவர் எவ்வளவு அழகா இருக்காரு பாத்தியாக்கா?
ம், அது பெரிய இடம், நமக்கு கிட்டாது, கைக்கு எட்டாது.
சொக்கி அக்கா, அவரை பார்த்ததுல இருந்து என் மனசு ஒரு நிலையில இல்லை.
இதுதான் ஆசைங்கிறது. ஆசையே அடக்கணும், இல்ல ஆபத்து தான்.
அக்கா, இந்த விஷயத்துல நீ எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா?
ம், என்னையே தூது போ சொல்றியா? நான் இப்பவே போய் வீரங்கிட்ட சொல்றேன்.
ஐயோ அக்கா, அக்கா.
பயப்படாத, அவரு உன்னை முந்திட்டாரு.
யாருக்கா?
அதுதான் அந்த குதிரை மேல வந்தாருல, அவர் தைரியமா, அவர் கூட ஒரு கோமாளி ஆளு இருக்காரு, அவரை இங்க அனுப்பிச்சுட்டாரு. அவரை நான் பார்த்தேன், பேசினேன். என்ன நான் சொல்றது காதுல விழுவுதா?
ஆ, சொல்லுக்கா சொல்லு.
சரி வா, அவங்க நம்ம பார்க்க வந்தாலும் வருவாங்க. எந்திரி.
அக்கா, தெய்வம் என் பங்குல இருக்குக்கா.
இந்த சொக்கிதான் உன் பங்குல இருக்கா, தெரிஞ்சுக்கோ.